நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய மனைவியை பார்த்திருக்கீங்களா? அவர்களுடைய குடும்ப புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டு வருது. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் நடிப்பு என்ற சொல்லுக்கு மறுசொல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்படின்னு தான் கூறுவாங்க.
அந்த அளவுக்கு நடிப்பு அரக்கனா திரையில வாழ்ந்துட்டு வந்தார் சிவாஜி. பராசக்தியில துவங்கிய இவருடைய பயணம் பூ பறிக்க வருகிறோம் என்ற படத்துல முடிவுக்கு வந்தது. ஆரம்ப காலத்துல நாடகத்துல நடிச்சிட்டு வந்தாரு. அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமா திரையுலகுக்குள்ள நுழைந்தாரு.
திரை
அதற்கப்புறம் பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. இவர் ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்காக தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டம் கிடைச்சது. அந்த அளவுக்கு எல்லா கதாபாத்திரத்திலையுமே சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருக்காரு. நடிகர் சிவாஜி கணேசன் 1952ஆம் ஆண்டு கமலா என்பவரை திருமணம் செய்து கொண்டாரு. இவருக்கு 4 பிள்ளைகள் இருக்காங்க. ராம்குமார், பிரபு, சாந்தி, தேன்மொழி இவர்கள் தான் சிவாஜியின் பிள்ளைகள். இந்த நிலையில நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் எடுத்துக்கொண்ட குடும்ப புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்கள்ல வெளியாகி உள்ளது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படங்கள். சிவாஜி அவர்களுடைய குடும்பத்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.